Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. கத்திரிக்காயை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி கத்திரிக்காய் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிடலாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் 2 பெரிய வெங்காயம், ஒரு 7-8 பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 3 தக்காளி பழம் சேர்க்குறேன். நாட்டு தக்காளியை நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும் அந்த சைடிஷ்ஷு. இப்போ இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காவை பிஞ்சான கத்திரிக்காவை சேர்த்துக்குங்க. சொத்தை இல்லாமல் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் போல் கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளிலாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இடையில கலந்து கலந்து விடணுங்க. ஒரு 4 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி. இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்குங்க. மல்லித்தழை சேர்த்து செய்யும்போது நல்லா ருசியாக இருக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ மல்லித்தழை சேர்த்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ இது கூடவே புளி சேர்த்துங்க. புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. புளி வந்து கட்டாயம் சேர்த்துக்குங்க. இப்போ புளி, உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்க விடுங்க. இதனுடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுத்துருக்கேன். இது ஆறுனதுக்கப்புறம் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணியெலாம் சேர்க்காம பல்ஸ் மூடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணியும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு இருக்கணும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சு தொக்கை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலைங்க. தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு இடையில கலந்து கலந்து விடணும். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் ரொம்ப ருசியாக இருக்கும். சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் தொக்கா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கத்திரிக்காய் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே முறையில் இதே அளவோட இந்த கத்திரிக்காய் தொக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.